அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஒன்றுபட்ட அதிமுகவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை சந்திக்க வேண்டும் என ஓபிஎஸ் அறிவித்துள்ளார். விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக தனது வேட்பாளராக அன்னியூர் சிவாவை களமிறக்கியுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி தங்களது வேட்பாளராக சி. அன்புமணி அவர்களை களமிறக்கியுள்ளது. நாம் தமிழர் கட்சி அபிநயா அவர்களை களமிறக்கி உள்ளது. அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளது. இருப்பினும் கூட தமிழகத்தின் 3 முறை முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக ஒருங்கிணைப்புக்கு பின்பு பெரும்பான்மை பலத்துடன் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை சந்திக்க வேண்டும், இல்லையேல் அதிமுக தோல்வியையே சந்திக்கும் என்றும் கூறியிருந்தார். பிறரது சுயநலத்திற்காக கட்சியை நடத்தக்கூடாது, அதிமுக என்ற பேரியக்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் அனைவரையும் அரவணைத்து ஒருங்கிணைத்து முழுமையான பலத்தோடு இந்த தேர்தலை நாம் சந்திக்க வேண்டும், இல்லையேல் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் தலைமையில் 11வது தோல்வியை வரவு வைப்பது போன்று இது மாறிவிடும் என்றும் அறிக்கை வெளியிட்டிருந்தார். 18வது மக்களவைத் தேர்தலில் அதிமுகவினுடைய தோல்வி என்பது மிகப்பெரிய தோல்வியாக கருதப்பட்டு வருகிறது. முன்பு எப்பொழுதும் இல்லாத வகையில் இந்த தோல்வியை அதிமுக பெற்றுள்ளது. அதிமுக போட்டியிட்ட 33 தொகுதிகளில் 7 தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்துள்ளது. 12 தொகுதிகளில் 3வது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. விளாங்கோடு சட்டமன்ற தொகுதியில் 4வது இடத்திற்கே தள்ளப்பட்டுள்ளது. இதுபோன்ற ஒரு நிலையை அதிமுக எப்பொழுதும் பெற்றதில்லை. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் பொதுச் செயலாளராக பதவியேற்றதிலிருந்து 10 தேர்தல்களை சந்தித்துள்ளார். அந்த 10 தேர்தல்களிலும் அதிமுக தோல்வி முகத்திலேயே இருந்து வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் இணைந்து டிடிவி தினகரன், சசிகலா என்ற இருவரையும் கட்சியிலிருந்து நீக்கினார்கள். இதன் பின்பு ஒற்றை தலைமை என்ற குரல் ஓங்கி ஒலித்தது அதிமுகவில். இதனை பயன்படுத்தி கொண்ட எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு வந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்களை கட்சியிலிருந்து விலக்கிவிட்டு அதிமுகவின் பொதுச் செயலாளராக தன்னை உயர்த்தி கொண்டார் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள். என்னதான் இவர் அதிமுக என்ற பேரியக்கத்தை கைப்பற்றி கொண்டாலும் கூட அதிமுகவால் வீறு கொண்டு வெற்றி நடை போடவில்லை என்று கூற வேண்டும். ஓபிஎஸ் அவர்களும் தனித்து ராமநாதபுரம் தொகுதியில் பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட்டு 2வது இடத்தையே பெற்றார். இதேபோன்று அதிமுகவும் தோல்வி முகத்திலேயே உள்ளது. இதனால் கவலை அடைந்த அதிமுகவினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள், நிர்வாகிகள் என பலரும் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று குரல் கொடுத்து வருகிறார்கள். குறிப்பாக ஓபிஎஸ் அணியில் செயல்பட்டு வந்த JCD Prabhakar, Bangalore Pugazhendhi, கூபா கிருஷ்ணன் போன்றோர்கள் ஓபிஎஸ் அணியில் தொடரவில்லை என்றும் ஓபிஎஸ் வேறு பாதையில் சென்று கொண்டிருக்கிறார் என்றும் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட அனைவரையும் ஒருங்கிணைத்தால் மட்டுமே அதிமுகவை காப்பாற்ற முடியும் என்று கூறினார்கள். இது மட்டும் அல்லாமல் KC Palaniswami அவர்கள் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவின் வேலை என்னவென்றால் வரும் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள உள்ளாட்சி தேர்தலுக்குள் அதிமுகவை நாங்கள் ஒருங்கிணைத்து விடுவோம் என்றும் கூறியுள்ளார். இந்த கூக்குரல் அதிமுக தமிழகமெங்கும் உள்ள அதிமுக நிர்வாகிகள் மட்டும் அல்லாமல் தொண்டர்களிடத்திலும் தொடர்ந்து வெளிப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் அதிமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிக்கும் என்று அறிவித்துள்ளது. நன்றி.